பேசிக்காக Java அப்படி படிக்க எல்லோரும் இப்போ ஆர்வமாக இருக்கீங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சிஎஸ் பேக்ரவுண்டோ எந்த பேக்ரவுண்டாலும் இருந்துக்குங்க, அது பிரச்சனையே இல்லை. ஓகே, இப்போ வந்து நம்ம Java சிஎஸ் பேக்ரவுண்ட் இல்லாதவங்களும் நிறைய பேருக்கு Java ஒரு ப்ரோக்ராமிங் படிக்கணுங்கும் போது எல்லாருமே Java prefer பண்ணுவாங்க. அது ஏன் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஆதி காலத்து லாங்குவேஜ் அப்படின்னு இல்லை. அதே மாதிரி அது வந்து இப்போது ட்ரெண்டில் ரொம்ப அதிகமாக இருக்குதா கேட்டிங்கன்னா ஆமாம். அதாவது ஆதி காலத்து லாங்குவேஜுமே C, C++ இருக்காங்க, அவங்க இருக்கிறது Java தான். இதுவும் கிட்டத்தட்ட ஆதி காலத்து லாங்குவேஜ் தான். அதேமாதிரி இப்போ வரைக்கும் கரண்ட்டில் வரைக்கும் அதிகமாக யூஸ் பண்ணுற லாங்குவேஜ் Java. ஓகே, அதாவது கம்பேர் டு பைத்தான் இருக்கலாம். ஒவ்வொரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரிஃபர்டாக ஒரு டாப் எம்என்சியாக இருக்குங்க. கூகுளாக இருக்கட்டும், இல்லை மைக்ரோசாஃப்டாக இருக்கட்டும், நம்ம சோஹோவாக இருக்கட்டும், டிசிஎஸ், இந்த மாதிரி இவங்கெல்லாம் Java மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி. இந்த மாதிரிப்பட்ட application, banking application, enterprise அப்ளிகேஷனுக்கு வந்து இது யூஸ் பண்ணால் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு அவங்க டீம் முடிவு பண்ணுவாங்க. ஓகே, அதனால் இப்போ வரைக்கும் Java வந்து இருக்குது நம்ம ஊரில். அண்ட் இப்போ ஓகே, அப்படி இப்போ எத்தனை கம்பெனிஸ் இதுன்னு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கரண்டாக பார்ப்போமே, how many now using Java அப்படின்னு போடுறேன். ஓகே, 10,622 companies இப்போ யூஸ் பண்ணுறாங்க. Okay, reportedly use Java the tech stacks including Uber. Uber எல்லாம் தெரியும். பின்ட்ரெஸ்ட் எனக்கு தெரியும். எனக்கு ஏர்பிஎன்பி இதுக்கு யூஸ் பண்ண கிடையாது. ஆனால் பின்ட்ரெஸ்ட் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். ஊபர் பற்றி தெரியும். இவங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம ஓகே, இப்போ ஓகே, இப்போ இவங்க யூஸ் பண்ணுறாங்க. வேறு அவங்க கூகுளே பார்ப்போமா? One minute. Yes, entire Google salute build Java code. This means Java is yes, இவங்களும் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, அப்போ மைக்ரோசாஃப்ட் அவங்க அதே தான். ஓகே, இமேஜ். சரி, ஓகே, ரைட்டு. டிஸ்கிரிப்ஷன். ஓகே, ரைட்டு. இவங்களும் ஓகே தான். வேறு யார் இருக்கா? டிசிஎஸ் ஓப்பனிங்ஸ் வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது நிறையா ரோலுக்கு. பட் இது அக்யூரேட்டில் கிடைக்கல. பட் டிசிஎஸ் நிறைய பேருக்கு Java டெவலப்பருக்கு ஓப்பனிங்ஸ் போயிட்டு தான். இது மாதிரி டாப் எம்என்சிஸ் எல்லாத்துக்குமே Java யூஸ் பண்ணுறவங்க Java லேர்ன் பண்ணுறது ஓகே. ஓகே, ஃபஸ்ட்டு Java நம்ம எப்படி எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கக்கூடியது என்னென்னா ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்னா ஃபஸ்ட்டு என்ன? ஓகே, நம்ம எல்லாரும் தெரிஞ்சது தான். ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்னா ஃபஸ்ட்டு என்னது? ஓகே, எல்லோரும் சொல்லுவாங்க ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் என்னப்பா நம்ம சும்மா போய் டைப் பண்ணி வைக்கிறோம் கம்ப்யூட்டரில் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்னா, ஒருத்தங்க லைக்கு ஒரு நம்பர் 1ங்கிற பர்சன் வந்து நம்பர் 2ங்கிற பர்சன் கிட்ட பேசுகிறாங்க. ஓகே, அப்போ ரெண்டு பேர்த்துக்கு இடையில கம்யூனிகேஷனாக இருக்கக்கூடிய மெயின் விஷயம் வந்து லாங்குவேஜ். அவங்க தமிழாக இருக்கலாம், இல்லை ரெண்டு பேருமே இங்கிலீஷ் மட்டும் ஸ்பீக் பண்ணுற வெர்ஷனாக இருக்கலாம், இல்லை ரெண்டு பேருமே ஹிந்தி மட்டும் தான் தெரியும் அந்த மாதிரி இருக்கலாம். இதே இது ஒருத்தருக்கு ஹிந்தி ஒருத்தருக்கு தமிழ் தெரியும்னா அப்போது வந்து கம்யூனிகேஷன் கரெக்டாக இல்லைன்னா அவங்க சொல்கிறது எதுவுமே புரியாது. ஓகே, அதே தான் இதுவும். இதே இதுக்கு ப்ரோக்ராம். ஓகே, இப்போ நம்ம பேசுறது கம்ப்யூட்டருக்கு புரியுமா கேட்டிங்கன்னா இங்கிலீஷ் புரியாது, கம்ப்யூட்டருக்கு தமிழும் புரியாது. கம்ப்யூட்டருக்கு வந்து 1 and only 0 1ங்கிற ஒரு மிஷின் கோட் மட்டும் தான் புரியும். லைக் அது மிஷின், ஆமாம், ஓகே, மிஷின் லாங்குவேஜ் மட்டும் தான் அதுக்கு புரியும். அதுக்கிட்ட நம்ம பேசுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற, நம்ம ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருப்போம் ஒரு லாங்குவேஜ், அதுதான் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். அதுதான் Java, C, C++, Python, Ruby, இன்னும் நிறையா இருக்குது, ஜாவா ஸ்கிரிப்ட். அது பாட்டு ஒவ்வொன்றா போய்கிட்டே இருக்குன்னா ஒவ்வொரு லாங்குவேஜ் இப்போ கூட ரீசெண்டாக கூட ஒவ்வொரு லாங்குவேஜ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு லாங்குவேஜாக இருக்கும். எல்லா லாங்குவேஜுமே என்ன ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பாங்க நம்ம மிஷின் கூட. அந்த மிஷின் வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு ஏற்றப்பல நமக்கு அவுட்புட் தரும். அதுவும் 0 1 தான் கொடுக்கும். நம்ம அதை வந்து நமக்கு ஏற்றப்பல கன்வீனியண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கிறது. ஓகே, இதுதான் ஓவராலாக பேசிக்காக ஜாவானா என்ன பார்த்துருக்கோமா கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் ஜாவான்னு என்னன்னு பார்க்கல, ஜஸ்ட்டு இப்படி பார்த்துருக்கோம். இதே இது நம்ம ஜாவா வந்து எப்படி ஒர்க் ஆகுது பார்க்கணும்னா நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஓகே, ஃபஸ்ட்டு ஜாவா எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, பேசிக்காக ஜாவா வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம டைப் பண்ணுற கோட் வந்து கம்பைலர் கிட்ட போவோம். ஓகே, கம்பைலர் வந்து அதை வந்து கம்பைல் பண்ண, அதாவது ஜாவா சி, அதை நான் பேக்கில் சொல்கிறேன் எப்படி நம்ம கம்பைல் பண்ணுவோம் நெக்ஸ்ட் எல்லாமே பேசிக்காக ரொம்ப பேசிக் இது. ஏன்னா நம்ம கோடிங் கிட்டே கூட போகலாம். ஓகே, அப்படிங்கும்போது பார்க்கும்போது ஜாவா வந்து எப்படி கம்பைல் ஆகும்னா, சரி, ஜாவா எப்படி நம்ம டைப் பண்ணுறோமா, டெக்ஸ்ட் லாங்குவேஜ், இந்த டெக்ஸ்ட்டு வந்து அப்படியே கம்பைலர் கிட்ட ஃபஸ்ட்டு போவோம். கம்பைலர் என்ன பண்ணால் ஜேடிகே கிட்ட கொடுக்கும். ஜேடிகே என்ன பண்ணும்னா கன்வெர்ட் பண்ணும். ஓகே, ஜேடிகேனா ஜாவா டெவலப்மெண்ட் கிட்ட சொல்லுவாங்க. ஜேடிகே வந்து இதை கன்வெர்ட் பண்ணும் மிஷின் லாங்குவேஜாக கன்வெர்ட் பண்ணிட்டு திருப்பி அங்கேருந்து நமக்கு திருப்பி வரும். இதேமாதிரி திருப்பி இதேமாதிரி ப்ராசஸ் நடந்து நம்மக்கிட்ட திருப்பி டெக்ஸ்ட்டாக வரும். ஓகே, இதே இது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வாங்க, how Java works. இவர் தான் ஜாவாவோட தாத்தா, ஜாவாவோட அப்பா, தாத்தா இல்லை ஃபாதர் ஆஃப் ஜாவா வச்சுக்கோங்களேன். இவர் தான் இதை உருவாக்குனது எல்லாமே. இது ஹிஸ்ட்ரிலாம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் நம்ம தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம், பட் அது தேவையில்லை. ஓகே, அதனால் நம்ம வேணாம் பேசிக்காக.
இருக்கலாம் என்னங்களா கம்பைலர் கிட்ட போகும். கம்பைலர் வந்து சாரி டாட் கிளாஸ்னு ஒரு ஆப்ஷன் ஒரு Java வந்து டாட் கிளாஸ்னு ஒரு ஆப்ஷன் ஓகே. அது டாட் கிளாஸ், அதாவது ஃபஸ்ட்டு கம்பைலர் ஆகும். கம்பைலர் வந்து டாட் கிளாஸை கம்பைல் பண்ணும். அதாவது நீங்கள் ஒரு தடவை ஜாவா ஃபைலை கம்பைல் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து அதே அந்த டாட் கிளாஸ் ஃபைல் வந்து மேக் பண்ணி நீங்கள் ஒரு தடவை ஜாவா சி போட்டு ஜாவா, அதாவது எப்படி கம்பைல் பண்ணுவோம் சொல்லி அப்படின்னா ஈஸியாக இருக்கும். Okay, Java C file name dot Java, இதுதான் ஜாவாவை கம்பைல் பண்ணுவாங்க. ஓகே, ஜாவா கம்பைல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அது கிளாஸ் நேம் ஒன்று ஜென்ரேட் பண்ணும், டாட் கிளாஸ் ஃபைல். அந்த கிளாஸ் ஃபைல் வந்து ஜேவிஎம் எடுக்கும் அப்படின்னு நம்ம ரன் பண்ணும்போது இது ஓகே. ஜேவிஎம்னா Java virtual machine. Java virtual machine வந்து அது வந்து மிஷின் கோடாக மாற்றும். மிஷின் கோட் தான் கம்ப்யூட்டருக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும், அப்படி போகும். ஓகே, இதுதான் அதுக்கான பிக்சர், பார்த்துக்கோங்க. ஓகே, நோட் பண்ணால் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் பேசிக்காக நடக்கூடியது. ஓகே, இதே இது அதர் லாங்குவேஜ் எப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து டேரெக்டாக சேஞ்ச் பண்ண. இப்போ நீங்கள் பைத்தானாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கம்பைலர் லாங்குவேஜ் கிடையாது, அது வந்து இன்டர்பிரட்டர் லாங்குவேஜ் சொல்லுவாங்க. ஓகே, டேரெக்டாக இந்த ப்ராசஸ் நடந்துடும். பைத்தான் விர்ச்சுவல் மிஷின் இருக்கும், இவங்க வந்து டேரெக்டாக இவங்க பண்ணுவாங்க. வந்து டாட் கிளாஸ் தனியாக கம்பைல் பண்ணி மேக் பண்ண மாதிரி இருக்காது. ஆமாம், அதே இது ஜாவா விட இது ஓகே. ஃபஸ்ட்டு நீங்கள் இது ஓகே தெரிஞ்சுக்கிட்டீங்க, அவ்வளோதானே கேட்டிங்கன்னா ஆமாம், இவ்வளோ போதும் நம்ம லேர்ன் பண்ணுறதுக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கோட் அடிக்க போகிறோம் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் என்வரன்மெண்ட்ல வேணும்னா ஃபஸ்ட்டு ஜாவா டவுன்லோட் பண்ணணும். நீங்கள் ஜாவா டவுன்லோட் பண்ணாலும் ஓகே தான். விண்டோஸ் 10, விண்டோஸ் 11, இப்போ 10 விண்டோஸ் 11 இருக்குன்னா டவுன்லோட் டேரெக்டாக ஆராக்கிள்குள்ளே வந்துச்சு, பிரச்சனை இல்லை. விண்டோஸ் 11 போடுங்க, இதை கிளிக் பண்ணுங்கள். எனக்கு இது ஷோ ஆகலை அப்படின்னா இதுக்குள்ளே கிளிக் பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. அதுவும் அது லிங்க் தான் போகும். உங்களுக்கு ஏற்றாப்புல கன்வீனியண்ட்டாக என்ன வெர்ஷன், எந்த ஓஎஸ், மேக்கா, லினக்ஸா, விண்டோஸா, அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். இதை இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். இது அச்சீவ்ட் ஆகும். நீங்கள் இன்ஸ்டாலே பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உள்ள விண்டோஸ் 11 பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக திருப்பி பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அது டேரெக்டாகவே அதை எடுத்துக்கிடும். ஓகே, அதாவது நீங்கள் ஃபைல் பாத்தில் போய் செக் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. டேரெக்டாகவே இந்த ஃபைல் பாத்துலேயே போய் உட்காந்துக்கிடும். நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டாம். அதனால் நீங்கள் கொஞ்சம் இன்ஸ்டால் பாருங்கள். அண்ட் இப்போதைக்கு இது ஓகே, இன்ஸ்டால் பண்ணிடுவீங்க, அது செட் ஆயிரும். அதுக்கடுத்து உங்கள் இதில் ஜாவா இருக்குதா அப்படின்னு செக் பண்ணால் ஜாவா நான் செக் பண்ணி பார்க்கலாம். விண்டோஸ் ஆர் கொடுத்தீங்கன்னா செக் பண்ணுற மாதிரி இருக்கும். 1 மினிட் நான் இப்போதைக்கு செக் பண்ண. ஓகே, அது செக் பண்ணுறது கூட பிரச்சனை இல்லை. இதெல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னு வச்சுட்டு. சாரி, இது வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிஎம்டி டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விண்டோஸ் ப்ளஸ் ஆர்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா அது நோட் பண்ண தான் இருக்கும். சிஎம்டி இதை கொடுத்துட்டு அண்டு இதில் வந்து Java hyphen minute ஓ அதாவது பண்ணுறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஜாவோட வெர்ஷன் காமிக்கும். நான் LTS தான் யூஸ் பண்ணுறேன். ஓகே, ஆல்சோ அது ஓவரால் ஷோ பண்ணும். நம்மளுக்கு தேவை ஜாவா தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம கோட் அடிக்க போகிறோம். ஓகே, கோட் அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். இதான் ஜாவோட பேசிக். ஃபஸ்ட்டு லாங்குவேஜ்னால் என்ன தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்படி நெக்ஸ்ட் என்ன ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், ப்ரோக்ராமிங் வச்சுக்க லாங்குவேஜ். ஓகே, இந்த இதை எதுக்கு யூஸ் பண்ணணும்னா கம்யூனிகேட் பிட்வீன் கம்ப்யூட்டருக்கும் ஹியூமனுக்கும் இடையில கம்யூனிகேஷன் பண்ண யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸ் வச்சுக்கோங்க அந்த மாதிரி. அண்ட் நார்மலாக எப்படி ஜேடிகேவோட என்ன சொல்லலாம், எப்படி நம்ம ஜேடிகே ஏதாவது ஜாவா இன்ஸ்டால் பண்ணணுங்கிறது எல்லாமே டீட்டெயில்ஸான. இப்போ இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக இருக்கணும். இப்போ அப்படிலாம் கிடையாது. இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா போதும், டேரெக்டாக அதோட ஃபைல் பாத்தில் போய் எங்கெங்கே போய் செட் ஆகணும் செட் ஆயிரும். நீங்கள் டேரெக்டாக செக் பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வரும். அப்படின்னா ஒரு ரீபூட் பண்ணிக்கோங்க. ஓகே, ரீபூட்டாக ரீஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாயிரும். ஓகே, புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பேசிக்காக ஜாவோட ஹலோ வேர்ல்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணி என்னென்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, எதாவது டவுட்னா மெசேஜ் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கிளாரிஃபை பண்ணுறேன், ஒரு வீடியோ போடுறேன். Thank you.